Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான சாரிக்கு ஒரு என்னோடய ஸ்டைலில் ஒரு கிராண்ட் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். நார்மல் நீடில் தென் நார்மல் மிஷினில் ஒர்க் பண்ணுற மாதிரி. இந்த சாரிக்கு மேட்சிங்காக என்னோடய குட்டீஸுக்கும் நான் 1 மீட்டர் பாலி காட்டன் எடுத்திருந்தேன். பாருங்கள், சைடில் தெரியுது, இது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்கர்ட் ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டு குட்டீஸுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இப்படி எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இது எங்களோட ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் 6 பேர் சேர்ந்து எடுத்த சாரி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போவே லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸை கட் பண்ணி இது மாதிரி லைனிங் கூட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். என்னோடய சேனலில் போடுற மோஸ்ட் வீடியோஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் ஆரி ஒர்க் மாதிரி இருக்குது. இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்லீவை பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னா அளவு எடுக்கிறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக ஸ்லீவ் ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய தேவையில்லை, கொஞ்சம் இடம் போதும். ஸோ நான் அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணி எடுக்கிறேன். நான் இப்போ அளவு எடுக்கிற ப்ளவுஸும் நான் ஒர்க் பண்ணது தான் ஆரி ஒர்க்கு. வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இப்போ அளவு எடுத்தாச்சு. ஸ்லீவுக்கு கரெக்டாக அளவு எடுத்ததுக்கப்புறமா ரெண்டு கையையும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம ஸ்லீவுக்கு பேக் சைடு லைனிங் சைடு இது மாதிரி 1 ஸ்கேல் அளவுக்கு ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் தெரியுமா, அந்த இடத்துல ஒரு கட் கொடுப்போம். அந்த இடத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்படி 1 ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல பெர்ஃபெக்டாக ஒரு லைன் கிடைக்கும். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கோணலாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அப்படி தெரியலை. இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் நம்ம இப்படி ஒர்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது காப்பர் கலர் சரி எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம எந்த கலரில் சாரியில் என்ன கலரில் சரி ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அந்த கலரில் ஒர்க் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் போட்டது மாதிரி இருக்கும். இப்போ காப்பர் கலரில் ஒர்க் கொடுத்துருக்கனால நான் காப்பர் ஜரி எடுத்திருக்கேன். இந்த ஜரி த்ரெட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். நான் கிட்டத்தட்ட ஒரு 4 ப்ளவுஸுக்கு மேலே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போவும் தீரலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாபில் நான் சுற்றி எடுத்துட்டேன். இது தெரியாதவங்களுக்கு வேண்டி இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாபில் சுற்றி எடுத்தாச்சு. இப்போது அந்த ஜரி த்ரெட்டு நூல் கட்டையில் இருக்க ஜரியையும் பாபிலில் இருக்க ஜரியையும் சேர்த்து நாட்டு போட்டுக்கோங்க. நாட் போடுறது எதுக்குன்னா நூல் பிரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ரெண்டையும் சேர்த்து டபுள் ஸ்ட்ராண்டாக இன்னொரு புதிய பாபிலில் சுற்றுங்க. பழைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும், சாரி நான் திரும்பவும் வீடியோ போடுறேன்னு ஒன்று நினைக்காதீங்க. ஸோ புதிய சப்ஸ்கிரைபருக்கு இது புரியாத இருக்கும். ஸோ அதனால தான் நான் இப்படி திரும்ப சொல்லி தரேன். இப்போது புதிய ஒரு பாபின் எடுத்துக்கோங்க, இதை சுற்றி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் சுற்றுறப்போ உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராண்டாக கிடைக்கும். நம்ம 2 டைம்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்போ சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி பார்க்குறதுக்கு இருக்கும். ஸோ அதுக்காக தான். இப்போது இதே ஒர்க்கை நீங்கள் நார்மல் பெடல் மிஷின்லேயும் ஸ்டிச் பண்ணலாம். பெடல் மிஷினில் ஸ்டிச் பண்ண வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். இந்த பாபின் எப்படி நம்ம த்ரெட்டு சுற்றணும் அப்படிங்கிறத கூட ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரியாதவங்க நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், திரும்ப வேணா ஒரு கிளாரிட்டியோட ஒரு வீடியோ போடலாம்.
இப்போ பாபினில் எடுத்ததுக்கப்புறமா பாபின் கேஸுக்கு உள்ளாடி பாபினை போட்டு த்ரெட்டு வந்து லூஸாக வரணும். நீங்கள் எந்த மிஷினில் ஸ்டிச் பண்ணாலும் இந்த த்ரெட்டு வந்து டைட்டாக பிடிக்கக்கூடாது, லூஸாக வரணும், அவ்வளோதான். இப்போ அதே சேம் கலர்லேயே நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அப்போ நீங்கள் மிஷின்லேயும் ஜரி த்ரெட்டாக போடுவீங்க அப்படின்னு. ஸோ இப்போ மிஷின் த்ரெட்டு போட்டு த்ரெட்டை வந்து இது மாதிரி மிஷின்லேருந்து வெளியே எடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லைன்னா நூல் எல்லாம் கூட சொருகி உள்ளாடி தெச்சு பிடிச்சிருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் நம்ம லைன் போட்டிருப்போம், அந்த லைனில் நீட்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. நான் ஒரு லைன் போட்டேன், ஃபஸ்ட்டு ஒன் ஸ்கேல் அளவுக்கு பார்டர் மாதிரி ஒரு லைன் போட்டேன். அந்த லைனுக்கு அதே அளவு தான் நான் இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருப்பேன், அது ஒரு மாடல். இது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து. இது என்னோடய ப்ளவுஸ் தான், கொஞ்சம் நான் அதனால் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணேன். எப்படி வெளியில் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணுவேனோ அதே மாதிரி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழகாக வந்துருச்சு. நம்ம இது ஃபுல் ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் சுருக்கங்கள் இருந்துன்னா நீங்கள் அதை பாபினை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சின்ன ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்டருக்கு இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா நம்ம ஆரி ஒர்க்குக்கு பேசிக் வந்து ஜரி த்ரெட் போட்டு நம்ம செயின் ஸ்டிச் கொடுப்போம். ஸோ நான் அதை மிஷினில் வந்து 2 லைன்ஸுக்கு நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் இது மாதிரி மிரர்ஸ் எடுத்திருக்கேன். நான் இது மாதிரி வேறு ஒரு ப்ளவுஸும் ஒர்க் பண்ணியிருந்தேன், சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். இது மாதிரி சின்ன ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். அப்போ எல்லா அளவுகளும் ஈக்குவலாக வரும், அதுக்காக தான். இப்போ நீங்கள் ஒரு லைனில் வைக்கிற அதே அளவு அடுத்த லைனில் வைக்காதீங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு நீங்கள் ஒட்டுறப்போ பார்க்குறதுக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஃபில் ஆனது மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸுக்கிட்ட தான் நான் செலவு பண்ணினேன். ஒரு கிராண்டான ஆரி ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு இதுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 800 ரூபாய் போல் வாங்கலாம். 800 ருபீஸ் சார்ஜ் பண்ணலாம். இப்போ நீங்கள் மார்க் பண்ணியிருக்க இந்த மார்க்கிங் மேலே மிரர்ஸ் ஓட்டலாம். இந்த மிரர்ஸ் ஓட்டுறதுக்கு நான் B7000 clue எடுத்திருக்கேன். இந்த க்ளூ யூஸ் பண்ணி நான் நிறைய ப்ளவுஸ் ஒட்டியிருக்கேன், ஸ்டிச் பண்ணியிருக்கேன். 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், எதுவுமே ஆனதில்லை. ஸோ நம்பி ஒட்டலாம். இப்போ ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறமா இதில் நான் ஒர்க் கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக 2 பீட்ஸ் எடுத்திருக்கேன். இது 25 ருபீஸில் ஒரு பேக்கெட்டு கிடைக்குது. தென் 3 mm ஒயிட் கலர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நான் நிறைய ஆரி ஒர்க் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன் வேறு சேனலில் இருக்கிறவங்களோடது. அதில் வந்து இந்த ஒயிட் பீடு வந்து அந்த ஒர்க்கை ஹைலைட் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் இனிமேல் ட்ரை பண்ணுறவங்க ஒயிட் பீடு வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நான் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நம்பர் நீடில் வந்து 8 எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ண முடியும். ஏன்னா 2 பீடு வந்து பெரிய நீடில் உள்ளாடி போகாது. இப்போது இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீடு வந்து மிரர்ஸுக்கு 2 சைட்லேயும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒயிட் பீடு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி 2 பீடு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 2 பீட்ஸை வந்து ரெண்டு சைடு we ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். அப்புறமா நடு சென்டரில் ஒரு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது அழகான ஒரு கிராண்ட் டிசைன் கிடைக்கும். இது மாதிரி எல்லா மிரர்ஸுக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுங்க. இதுக்கு ரொம்ப டைம் ஆகும். உங்களோட ஓன் ப்ளவுஸாக இருந்தாலும் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் பார்த்து பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு அந்த பெயின் தெரியாது. ஸோ நிறைய நேரம் ஆகிடுச்சு, இருந்தாலும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன் ஒரு வழியாக. ரொம்ப அழகான ஒரு டிசைன். நம்ம நார்மல் நீடில் அண்டு நார்மல் மிஷினில் ஒர்க் பண்ணலாம். பெடல் மிஷினில் ட்ரை பண்ணிவிட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் சென்ட் பண்ணி வைங்க. தென் யாருக்காவது இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கொரியர் பண்ணி வைங்க, நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி தர ரெடியாக இருக்கேன். இப்போது பேக்கில் எண்டு not போட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அடுத்த மிரர்ஸுக்கு வந்து அடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாக எல்லா மிரர்ஸுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா இதோட லுக்கே தனியாக இருக்கும். ஆனால் இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த ஒரு ஒர்க்குமே போதும். அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ஃபில் ஆனது மாதிரி. நம்ம இது ஆரி ஒர்க் சைடு போகும்போது எப்படியும் ஒரு 2000 2000க்கு மேலே வாங்குவாங்க இந்த ஒர்க்குக்கு. இப்போ எடை எடையாக நம்ம ஸ்டிச் பண்ணது ஃபினிஷிங் இல்லாமல் நிற்கிது த்ரெட்டு. ஸோ அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் கிளிப் ஸ்டோன் ஒட்ட போகிறேன். ரவுண்டு பீடு தான். நீங்கள் அதில் வேணும்னா இந்த ஃப்ளார்ஸ் மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம். நான் டைமு கிடையாதனால நான் இப்படி ஒட்டி எடுத்திருக்கேன். B7000 glue கொஞ்சமாக அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இப்போது ஒட்டினதுக்கு அப்புறமா அடுத்த டிசைன் கொடுக்கறதுக்காக நான் வந்து சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். ஆரி ஒர்க்குக்கு பேசிக்கே பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் பீடு பார்டர்ஸ் வரும். ஸோ சுகர் பீடு வச்சு நான் அழகாக வந்து ஒர்க் பண்ணி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் நான் எவ்வளோ நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்லீவில் மார்க் பண்ணிவிட்டு நம்பர் 8 நீடில் தான் எடுத்திருக்கேன். த்ரெட்டு பார்த்தீங்கன்னா கிளாத்தோட கலரில் எடுத்திருக்கேன். இப்போது சுகர் பீடை வந்து கோர்த்தெடுக்கலாம். இப்படி கவரில் வச்சுட்டு நார்மலாக நீடில் பிடிச்சி நீங்கள் இது மாதிரி கோத்தாலே போதும், சீக்கிரமாக ஃபில் ஆகிரும். இப்போது ஸ்லீவுக்கு அளவுக்கு ஃபுல்லாகவே சுகர் பீடை கோர்த்தெடுங்க. தென் B7000 glue போட்டு அதை ஒட்டுங்க. க்ளூ கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்படின்னா அதிகமாக சொன்னால் நிறைய வச்சு சப்பி வைக்காதீங்க. ஒரு லைனுக்கு ஃபுல்லாக படுற மாதிரி இருக்கணும். எடை எடையாக விட்டு விட்டு அப்படி ஒட்டக்கூடாது. அப்படின்னா நீங்கள் ஒட்டாத இடத்துல வந்து பீட்ஸ் வந்து தூக்கிட்டு நிற்கும். நீங்கள் போடும்போது லூஸ் ஆகி நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கும் க்ளூ அப்ளை பண்ணி ஒரு லைனுக்கு கரெக்டாக அப்ளை பண்ணினேன். அப்ளை பண்ணிவிட்டு இப்படி தட்டி விட்டால் போதும், நீட்டாக ஒட்டிடும். தென் அடுத்த லேயருக்கு நான் ஸ்டோன் செயின் ஒட்டுறேன். அதுவுமே இந்த ஒர்க்கை வந்து ஹைலைட் பண்ணி கொடுக்கேன். ஏன்னா ஒயிட் கலரில் பேல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. So white colour stone chain தான் எடுத்திருக்கேன். தென் கோல்டன் கலரில் ஒரு ஷைனிங் இருக்கும் அதில். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் நான் நீட்டாக ஒட்டுறேன். இது ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். தேவைக்கு ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஒட்டுனதுக்கு அப்புறமா எடுத்து எடுத்து நீங்கள் ஒட்டும்போது அந்த கம் வந்து கிளாத்தில் பட்டுரும். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். இப்போ நீட்டாக அதையும் ஒட்டியாச்சு. திரும்பவும் நான் அடுத்த லேயருக்கு திரும்பவும் சுகர் பீட் வச்சு ஒட்டுறேன்.
ஃபஸ்ட்டு நீங்கள் த்ரெட் எடுக்கிறப்போ கொஞ்சம் அதிகமாக த்ரெட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் திரும்ப திரும்ப கட் பண்ணி கோக்குறது மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த லேயருக்கும் நீங்கள் சேர்த்து ஃபஸ்ட்டே த்ரெட் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த லேயர் நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணுறேன். அதுலேயும் பீட்ஸ் வச்சு ஒட்டுறேன். இதில் வந்து லாக் பண்ண வேண்டிய தேவையில்லை. நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் இருக்குது, லாக் பண்ணணுமா அப்படின்னு. நீங்கள் லாக் பண்ணாட்டியும் க்ளூவில் இருந்து உங்கள் பீட்ஸ் வந்து இலகாது. பட் ஒருவேளை பீட்ஸ் தான் கலர் சேஞ்ச் ஆகும். கொஞ்சம் பிராண்டடாக வாங்கிக்கோங்க, அப்போ அந்த பிரச்சனை இருக்காது. இப்போ அடுத்த லேயரும் சுகர் பீடு ஒட்டியாச்சு. பாருங்கள், ஆரி ஒர்க் மாதிரியே இருக்குது. இன்னும் நான் இதில் வந்து 4 mm பீடை வச்சு ஒட்டுறேன். ஆனால் அந்த 4 mm பீடுக்கு அதிகமாக க்ளூ அப்ளை பண்ணணும். ஏன்னா பீடும் வந்து பெரிய சைஸாக இருக்கும். ஸோ ஒரு லைனுக்கு நீங்கள் வைக்காமல் கொஞ்சம் கூட அதிகமாக க்ளூ அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். 4 mm பீடு யூஸ் பண்ணாதவங்க 3 mm கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதையும் நம்ம ஆரி நீடில் எப்படி கோப்பமோ அதே மாதிரி தான் நான் கோத்துருக்கேன். இப்போது இந்த ஸ்லீவுக்கு நான் எப்படி ஒர்க் பண்ணுறேனோ அதே மாதிரி தான் கழுத்துக்கு நான் ஒர்க் பண்ணினேன். ஸோ கழுத்தோட நான் வீடியோ எடுக்கலை, எனக்கு டைமும் பத்தலை. ஃபங்க்ஷனுக்கு வேறு போகிற அவசரத்தில் ஸ்லீவுக்கு மட்டும்தான் எடுத்திருந்தேன். உங்களுக்கு புரியும், இந்த ஸ்லீவ் டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். நெக் டிசைன் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ இதுக்கு கொஞ்சம் அதிகமாக க்ளூ போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கே புரியும். கொஞ்சம் வீதிக்கு போட்டிருக்கேன். தென் இந்த க்ளூவை யூஸ் பண்ணிவிட்டு உடனே மூடிக்கோங்க. இல்லைன்னா அது அந்த கேப்பை வந்து மூட முடியாத அளவுக்கு அடைச்சிட்டு இருக்கும். ஸோ உடனே உடனே நீங்கள் மூடிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மூடலைன்னா அந்த கேப்போட ஹோல் வந்து அடைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஆரி ஒர்க்கில் நம்ம எப்படி ஒரு ஃபினிஷிங்கை கொண்டு வந்திருக்கோமோ அதே மாதிரி ஃபினிஷிங் கிடச்சிரும். ஃபஸ்ட் டைம் எனக்கு இந்த ஃபினிஷிங் கிடச்சதில்லை. நிறைய பேர் எனக்கு ஃபினிஷிங் ஒழுங்காக வரல, நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்க ஒட்டுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஃபஸ்ட் டைமே நான் இது பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு நான் அதே மாதிரி ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன். தென் மிரர்ஸை ஒட்டி விட்டுருக்கேன். என்னோடய பேபியோட சவுண்ட் உங்களுக்கு இடையிடையாக கேட்டிருக்கேன். அவங்களுக்கு ஃபீவர், அதனால தான் என்கிட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் மிரர்ஸை ஒட்டி விட்டுட்டேன். இப்போ நம்ம ஸ்லீவுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி white colour bead then 2 bead வச்சு ஸ்டிச் பண்ணி எடுங்க. அழகான ஒரு ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தென் எனக்கு மறக்காமல் மோட்டிவேட் பண்ணுங்கள். நீங்கள் மோட்டிவேட் பண்ண பண்ண நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வீடியோ நான் போடுவேன். ரொம்ப கிராண்டாக, அதுவும் உங்களால் பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய நிறைய ஐடியாஸோடு நான் ஷேர் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபைனல் லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் இதில் ஹேங்கிங்ஸ் கூட ஸ்டிச் பண்ணலாம். ஹேங்கிங்ஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பெர்ஃபெக்டான ஒரு ஆரி ப்ளவுஸ் உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். அப்படியே என்னோடய குட்டீஸுக்கு அழகான ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். உங்களுக்கும் இது மாதிரி உங்களுக்கும் பேபிக்கும் ஸ்டிச் பண்ணோன்னா சொல்லுங்கள். பாருங்கள், இதோட ஃபைனல் லுக்கை பாருங்கள். என்னோடய ப்ளவுஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிருச்சு. நான் அழகாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஆரி ஒர்க்கு தெரியாதுன்னு எனக்கு கவலையப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டியே ஆரி ஒர்க் தெரியாதவங்களுக்கு தான் நான் இந்த வீடியோஸ் மொத்தமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சேனல் போய் பாருங்கள். அப்படியே ஃபங்க்ஷன் முடிச்சிட்டோம். ஃபைனலி உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கணும் நம்புகிறேன். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் மோட்டிவேட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.